ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கேஒய்சி அப்டேட் வந்துருச்சு. ஸோ என்றைக்குன்றது ஸோ எம்டி வந்து கா மெசேஜ் ஸோ போட்டிருந்தாரு. எம்டி ஃபார்மில் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்லியிருக்காரு, வியாழக்கிழமை அதாவது இருபத்தொன்னாந்தேதி வரும் அப்டேட் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க பைய பதறாமல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வரைக்கும் அப்டேட் முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சு மே மாதம் ஃபுல்லாக எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போடுவாங்களா அப்படின்ற டீட்டெயில் வந்து இன்னும் எதுவுமே அவர் சொல்ல கிடையாது. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஆனால் அது வரைக்கும் வந்து நம்ம வந்து சும்மா இருக்க முடியாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். சின்ன சின்ன வேலை வீட்டில் இருக்க லேடிஸ்களுக்கு சொல்கிறேன். ஜென்ட்ஸ் வந்து எப்படினாலும் ஏதாவது ஒரு வேலையை தேடிக்கிடுவாங்க. லேடிஸுகளுக்கு வந்து சின்ன சின்ன வேலை செஞ்சால் மட்டும்தான் வீட்டு வேலை போக நம்ம வெளியே வேலை பார்த்தா தான் நம்ம கை செலவுக்கு ஆகும். அப்படின்றப்ப கண்டிப்பாக படித்தவங்க படிக்காதவங்கன்றப்ப ஏதோ ஒரு வேலை செஞ்சு தான் ஆகணும். அது வரைக்கும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் எடுத்தாகணும். ஸோ நான் சா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வெளியே வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷன் அப்படின்ட்டு. அதனால் சும்மா வீட்டில் இருந்து டியூஷன் எடுக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே இல்லம் தேடி கல்வியில் இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் பிள்ளைங்க வருது. இனி மேற்கொண்டு அவங்களுக்கு வந்து ஃப்ரீ தான், அவங்களுக்கு வந்து காசு கிடையாது. அது போக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மித்த பிள்ளைகளுக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கோ இல்லை ஒரு மினிமம் அமௌண்ட்டு மாதிரி நூறுரூவா நூறுரூவா நூறோ நூற்றம்பதோ வாங்கி எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஏன்னா நான் அந்த அளவுக்கு வந்து ஃபீஸ் வாங்கி எடுக்கிற மாதிரி நான் பிள்ளை டியூஷன் வரல. நான் எல்லாமேவும் கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லம் தேடி கல்வினால கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க மட்டும்தான் வருதுங்க. இப்போ வரைக்கும் நான் அதை பற்றி ஃபீல் பண்ணதில்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து மாதம் மாதம் அந்த ஆயரூவா கிடைக்கிறனால நான் வந்து அதில் சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் தானே எடுக்க போகிறோம், அதனால் என்ன இருக்குது அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஸோ இனி இந்த ரெண்டு மாதத்துக்கு ஓட்டுறதுக்காக நான் வந்து டெலிவரிக்கு வந்து இங்கே வந்ததுனால அம்மா வீட்டிலே பக்கத்தில் இருக்க பிள்ளைகளுக்கு எடுக்கலான்னு ஒரு ஐடியா. அப்புறம் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறேன். ஸோ எம் கண்டிப்பாக அவங்க பொருள் வந்து ஏதோ ஒன்று அடகு வச்சு தான் தருவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவங்களையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பலை. கண்டிப்பாக இது வந்தோடனே சேர்த்து அவங்களுக்கு கையில் கொடுத்துருவேன். கண்டிப்பாக நான் பிறந்த வீடோ எங்கள் வீடோ யாரையுமே நான் கஷ்டப்படுத்த நினைக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அது பிடிக்காது. நம்மளாக உழைச்சி முன்னேறி வரணுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையாவே இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து கூலி தொழிலாளர், கட்டட வேலை தான் பார்க்குறாங்க. அப்படின்றப்ப நான் அவங்களையும் ஸ்ட்ரெயின் பண்ண விரும்பலை. கண்டிப்பாக இதிலேருந்து அமௌண்ட் வந்தோடனே அம்மாட்ட எடுத்து கொடுத்துருவேன். நம்பிக்கையோடு தான் இருக்கோம். ஸோ கேஒய்சி ஃபார்ம் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதம் தானே, எப்படினாலும் ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் வந்துடும் அப்படின்ட்டு. அதே நம்பிக்கையில் நம்ம சின்ன சின்ன வேலையும் செய்யலாமே. இப்போ முடியாத பட்சத்துக்கு நம்ம இப்போ உட்காந்து இப்போ வீட்டிலே இருந்த மாதிரிக்கு வேலை செய்யலாம். முடிஞ்சவங்க வந்து சின்ன சின்ன வேலை வெளியே தேடிக்கிறலாம். எனக்கு தெரிஞ்சு போகிறது நல்லது, வேலை செய்கிறது நம்ம நல்லது தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து கை செலவு கண்டிப்பாக பெண்களுக்கு வீட்டு தேவைகளுக்கு வேணும். அதுக்காக தான் மெயினாக நான் வந்து பண்ணுறது. என்னை பொறுத்த மட்டும் என் வீட்டுக்காரையோ எங்கள் அண்ணனையோ இல்லை என் அம்மாவையோ அதிகமாக நான் யாரையுமே ஸ்ட்ரெயின் பண்ண மாட்டேன், சிரமப்படுத்த மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு நானேவும் என் முன்னேறி கொண்டு வரத்தான் பார்ப்பேன். ஸோ யார் கையும் எதிர்பார்க்கக்கூடாதுன்ற ஒரு மெயின் ரீசன் எனக்கு இருக்குது. நான் மட்டும் இல்லை, பெண்கள் யாரையுமே எதிர்பார்த்து இருக்கக்கூடாது, சார்ந்து இருக்கக்கூடாது. நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கிறணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வைராக்கியமும் இருக்குது எனக்கு. ஸோ அதனாலேயே நான் முக்கால்வாசி வந்து யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். ஸோ அந்த கேஒய்சி ஃபார்ம் அப்டேஷன் வந்தோடனே பார்க்கலாம், அது எப்படி ஃபில் பண்ணுறது என்னன்றதை. வியாழக்கிழமை வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய நாள் டைம் இருக்குது, பொறுமையாக ஃபில் பண்ணுவோம், அவசரம் இல்லை. Anyway, thanks to all brothers and sisters.